மும்பையில் விபத்து ஒன்றில் சிக்கி உயிரிழந்த தனது மகன் நினைவாக தந்தை சாலைகளில் ஏற்பட்டிருக்கும் பள்ளங்களை மணல் மற்றும் சரளை கற்கள் கலவை கொண்டு அடைச்சிட்டு வராரு. தனது மகன் போல் யாரும் விபத்தில் சிக்கி உயிரிழக்க கூடாதுன்னு தந்தை செய்து வரும் இந்த செயல் காண்போரை மனம் நெகிழ வச்சிருக்கு. மும்பையை சேர்ந்த தாதாராவ் பில்ஹோரே என்பவரின் மகன் பிரகாஷ் பில்ஹோரே கடந்த 2015ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தனது உறவினருடன் பைக்கில் பின்னிருக்கையில் அமர்ந்து பயணம் செஞ்சிருக்காரு. அப்போது மழைக்காலம் என்பதால் நகரின் பல இடங்களில சாலைகளில் பள்ளம் ஏற்பட்டு தண்ணீர் சூழ்ந்திருக்கு. இதனிடையே பைக்கில் சென்ற இருவரும் சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தில் சிக்கி தூக்கி வீசப்பட்டிருக்காங்க. இந்த பயங்கர விபத்துல பிரகாஷ் பில்ஹோரே தலையில் அடிபட்டு பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. அவருடன் பயணம் செய்த உறவினர் ஹெல்மெட் அணிந்திருந்ததுனால சிறு காயங்களுடன் உயிர் பிழைச்சிருக்காரு. இதனிடையே விபத்தில் சிக்கி உயிரிழந்த தனது மகன் நினைவாக தாதாராவ் பில்ஹோரே கடந்த 3 வருஷமா 600 பள்ளங்களை அடைச்சிட்டு வராரு. மணல் மற்றும் சரளை கற்கள் கலவை கொண்டு பள்ளங்களை அடைத்து வரும் இவர் காய்கறிகள் விற்பனை செய்யும் தொழில் செஞ்சுட்டு வராரு. தனது மனைவி மற்றும் மகளுடன் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் தாதாராவ் பில்ஹோரே என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரகாஷின் திடீர் மரணம் எங்கள் வாழ்வில் வெற்றிடத்தை ஏற்படுத்தியது. அவனை நினைத்துதான் இந்த வேலையை நான் செய்து வருகிறேன். என் மகன் மாதிரி யாரும் இது போல் விபத்தில் சிக்கி உயிரிழக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.